வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கும் மில் மேக்கரும் கூடவே ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்து நாம் இன்னைக்கு ஓணம் சீரீஸில் செய்ய போகிற பத்தாவது ரெசிபி கூட்டுக்கறி. கொதிச்ச தண்ணியில் உப்பு போட்டு மில் மேக்கரை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு அதை அப்புறமா ஆறுனதுக்கு பிறகு எடுத்து புழிஞ்சு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு சீனச்சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா அண்டு கருவேப்பிலை இது நாளையும் போட்டு லைட்டாக வதங்கினதுக்கு பிறகு கியூபு கியூபாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் போட்டு அதுக்கு மேலேயே பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயமும் பூண்டும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு கியூபு கியூபாக கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் அதோட சேர்த்து உப்பும் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அது அடுப்பில் ஒன் சைடில் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நாம் மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு மூடி தேங்காவை திருவி அதை ஒரு ஜாரில் போட்டு மிக்சியில் ஒரே ஒரு அடி மட்டும் அடிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லா தேங்காவும் வேற வேற சைஸில் இருக்கும். இப்போ ஈவனாக ஆச்சுன்னா நாம் சட்டியில் போட்டு வறுக்கிறப்போ எல்லாம் ஒரே நேரத்தில் வேகும். மற்றது பெருசும் சின்னதுமா இருந்துச்சுன்னா பெருசு வேகாமல் இருக்கும், சின்னது கரிஞ்சு போயிடும். டேஸ்ட் வந்துட்டு சரியாக நமக்கு கிடைக்காது. பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், இஞ்சி அண்டு மிளகு இது நாளையும் சேர்த்து இந்த வறுத்தது கூடயே இதையும் தட்டி நல்லா வறுத்து அதை ஓரளவுக்கு பொன்னிறமாக மாறுறது வரைக்கும் நல்ல மணல் மணலாக தரி தரியாக இந்த மாதிரி ஆகிடும். அது வரைக்கும் கைவிடாமல் நீங்கள் வறுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கு பிறகு மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா இதை நாளையும் அதோட சேர்த்து நல்லா வறுத்துருங்க. இப்போ தீயை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த சூடுலையே இது வதங்கினா போதும். இந்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா மையாட்டம் அரைச்சி நமக்கு வெந்துட்டு இருக்கிற உருளைக்கிழங்கு வெங்காயத்தோடு சேர்த்து இதையும் கொட்டி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இதுலேயே நாம் வேக வச்சு கட் பண்ணி வச்சிருக்கிற மில் மேக்கரையும் போட்டு மறுபடியும் நல்லா எல்லா பக்கமும் இந்த மசாலா போய் சேர்றது மாதிரி. ஏன்னா வெறும் உப்பு போட்டு தான் நாம் மில் மேக்கரை வேக வச்சுருக்கோம். அதுக்கு நல்லாவே இந்த மசாலா போய் சேர்ற லெவலுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு நமக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு உப்பு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. கம்மியாக இருக்குன்னா உப்பு போட்டு மறுபடியும் அதை மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. இப்போ நமக்கு இந்த தண்ணியெல்லாம் வற்றணும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் வற்றி நமக்கு கூட்டுக்கறி என்ன பதத்துக்கு நமக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு இப்போ ஆயிடுச்சு. கடைசியில் கிளறப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது மாதிரி நல்லா உள்வாங்கி கீழே இருந்து கிளறணும். கண்டமானிக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் கிளறினீங்கன்னா மொத்தமே உடஞ்சி போயிடும். இப்போ நமக்கு கூட்டுக்கறி ரெடி. பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு காமிச்சதுன்னா கண்டிப்பாக ஹைப்புங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. Anyway, thank you so much to all.